ஏடிஎம்கேயோட சேர்ந்துருக்கீங்க, இனிமேல் உங்கள் எதிர்காலம் சூப்பர் தான், மகிழ்ச்சி தான். எடப்பாடி பழனிசாமி அசத்தலான பேச்சு. எஸ்டிபிஐ கட்சி மாநாட்டில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, எஸ்டிபிஐ கட்சி நீங்கள் அதிமுகவோட இணைஞ்சிருக்கீங்க, இனிமேல் உங்கள் எதிர்காலம் சூப்பர் தான், நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் வாழ்வு சிறக்கும், உங்கள் எண்ணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். எடப்பாடி பழனிசாமி அந்த மாநாட்டில் பேசும்போது, பத்தாண்டு காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த நாட்டை சிறப்பாக ஆண்டிருக்காரு, புரட்சித் தலைவர் அம்மாவும் பதினைந்து ஆண்டு காலம் இந்த நாட்டை சிறப்பாக ஆண்டிருக்காங்க. அம்மா மறைவுக்கு பின்பு நான்கு ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி நடந்திருக்கு. ஆக முப்பது ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதிமுக ஆட்சி நடக்கிறப்பெல்லாம் சாதி சண்டையோ மதச்சண்டையோ வன்முறை எதுவும் நடந்ததில்லை. திமுக ஆட்சி வந்த பிறகு பாருங்கள், என்ன நல்ல சண்டைகள்லாம் நடக்கு, மதக்கலவரம் நடக்கு, போராட்டங்கள் நடக்கு. இதெல்லாம் மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எஸ்டிபி கட்சி இப்போ எங்களோட இணைஞ்சிருக்கு. அதிமுக வந்து எப்பவுமே கூட்டணி சேர கட்சியை வளர்க்கும், அது அதிமுகவோட அடிப்படை. திமுகவோட பன்னெண்டு பன்னெண்டு ஆண்டு காலம் கூட்டணியாக இருக்கிற கட்சி ஏதாவது பேச முடிகிறதா? நாட்டு பிரச்சனை பற்றி சொல்ல முடிகிறதா? நீங்கள் நல்லா எண்ணி பாருங்கள். எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்தவரையில் உங்கள் எதிர்காலம் இன்னும் நல்லா இருக்கும், சிறப்பாக அமையும், சூப்பராக அமையும். நீங்கள் என்ன எண்ணி எண்ணப்படி உங்கள் வாழ்வு சிறக்கும். அதிமுக கூட்டணி சேர்கிற கட்சியை வளர்க்குற கட்சி, அது அதிமுகவோட அடிப்படை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பத்து ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டிருக்காரு. அம்மா பதினைந்து ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க. அம்மா மறைவுக்கு பின்பு நான்கு ஆண்டு காலம், ஆக முப்பது ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் ஆண்டிருக்கு. அப்போல்லாம் மத மதச்சண்டை, சாதி சண்டை, வன்முறைகள் எதுவும் நடந்ததில்லை. நீங்கள் கண்கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. என்ன நடக்குன்னு பாருங்கள். திமுக ஆட்சியில் எப்போ பார்த்தாலும் போராட்டம், வன்முறைகள், சாதி சண்டைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்தவரையில் அதிமுகவோட சேர்ந்துட்டீங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனிமேல் உங்கள் வாழ்வு சூப்பராக இருக்கும், உங்கள் எதிர்காலம் நல்லபடியாக அமையும். எஸ்டிபிஐ கட்சி மாநாட்டில் முன்னாள் முதலமைச்சரும் எடப்பாடி பழனிசாமி பேசியது எஸ்டிபிஐ கட்சி தொண்டர்களுக்கு முயற்சி கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் டிஎம்கேயும் டேமேஜ் பண்ணி அவர் பேசினது டிஎம்கேக்கு பின்னடை சந்திக்கும் அப்படின்னு நினைப்போட பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.